சிக்கலில் இருக்கிற ரோகிணி சிட்டிக்கிட்ட கேட்குற உதவி, முத்துக்கிட்ட மாட்ட போகிற ரோகிணி அண்ட் விஜயா குறித்து ஸ்ருதி கேட்ட கேள்வி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இன்றைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா ரோகிணி கிட்ட பணம் பறிக்கிறதுக்காக அந்த பிஏ கஸ்டமரை போல் பொருட்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு அந்த ஷோரூமில். ரோகிணியை பார்த்ததும் பெரிய ஷோரூம் திறந்து செட்டில் ஆகிட்ட போல, எனக்கு இப்போ பணம் வேணும் இந்த மாதிரியா மிரட்டுறான். இப்போதான் மனோஜ் கிட்ட போய் சொல்லி ஒரு லட்சம் வாங்கி கொடுத்தேன், இனி என்கிட்ட பணம் இல்லை அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி சொல்கிறாங்க. பணம் கொடுக்க முடியாது அப்படின்னாலும் பரவாயில்ல, என்னோட கல்யாணத்துக்கு சீர்வரிசையாக காஸ்ட்லியான ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிறேன், அதுக்கான பணத்தை நீ கொடுத்துடு அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுறாரு. முதல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரியா சொன்ன ரோகிணி அதுக்கப்புறமா அவன் மனோஜ் கிட்ட பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரியா ஒத்துக்கிறாங்க. பிஏ அந்த பொருட்கள் எல்லாமே வாங்கிக்கிட்டு போகிறத மனோஜ் பார்த்து பெரிய கஸ்டமர் கிடச்சிருக்கிறாரு, நல்ல லாபம் வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சிக்கிட்டே உள்ளே போய் கல்லாவை திறந்து பார்க்குறாரு. பணம் இல்லாததுனால ரோகிணி கிட்ட கேட்க அவர் என்னோட கிளைண்ட்டு தான், இஎம்ஐயில் எல்லாத்தையும் வாங்கிட்டு போகிறாரு அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் மனோஜ் ரோகிணியை சத்தம் போடுறாரு. அப்போது என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லைல்ல, சரி நான் அவருக்கு கால் பண்ணி எல்லா பொருட்களையுமே கொண்டு வந்து திரும்ப கொடுத்துட சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா மனோஜ் கிட்ட சொல்ல, இல்லை வேணாம், உனக்கு தெரிஞ்சவங்கன்னா அவங்க நல்லவங்களாக தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா மனோஜ் சொல்லிடுறாரு. எப்படியோ மனோஜை சமாளித்த ரோகிணி வித்யாவுக்கு கால் பண்ணி உடனே வர சொல்கிறாங்க. நடந்த விஷயத்த ரோகிணி வித்யா கிட்ட சொல்ல ரெண்டு பேருமே சேர்ந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியா பிளான் போடுறாங்க. அதுக்கப்புறமா சிட்டிக்கிட்ட போயிட்டு உதவி கேட்குறாங்க. அடிக்கடி ஒருத்தன் என்ன தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கான், அவனை கொஞ்சம் தட்டி இனிமே என் பக்கம் வராதபடி மிரட்டணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி சிட்டிக்கிட்ட அந்த பிஏவோட ஃபோட்டோவை காமிக்கிறாங்க ரோகிணி. இவனுக்கு உங்களை பற்றின ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குது, அதனால தான் அவன் உங்களை மிரட்டுறான் அப்படிங்கிற மாதிரியா, அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி ரோகிணி கிட்ட கேட்க, அதுக்கு நான் போலீஸ்கிட்டேயே போயிருப்பேன், உன்கிட்ட எதுக்கு வந்து உதவி கேட்க போகிறேன், முடிஞ்சா பண்ணு இல்லாட்டி பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி சொல்ல, நீங்கள் கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன், இது உதவிதான், இதுக்கு பணம்லாம் எதுவும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி ரோகிணியையும் வித்யாவையும் அனுப்பி வைக்கிறான் சிட்டி. சத்யாவை வச்சு இனிமேல் முத்துவை ஒன்றும் பண்ண முடியாது, இவ அந்த முத்துவோட அண்ணன் பொண்டாட்டி தான், ஸோ இவளை வச்சு முத்துவை பழிவாங்களா அப்படிங்கிற மாதிரியா சிட்டி பார்த்தீங்கன்னா இனி புதுசாக பிளான் போடுறாரு. மீனாவும் ஸ்ருதியும் ஜாலியாக கிச்சனில் பேசிக்கிட்டு இருக்கிறத விஜயா வெளியே இருந்து கேட்டு கடுப்பாயிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எப்படி மீனா உடனே சமாதானம் ஆயிடுறீங்க, எனக்கே பல தடவை ஆன்ட்டி உங்களை திட்டும்போது கோவமாக வரும் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அப்போது உங்களுக்கு இது மாதிரி நடந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரியா மீனா ஸ்ருதி கிட்ட கேட்குறாங்க. என்ன இப்படியெல்லாம் திட்டுனா ஒன்று அவங்க காதில் புகை வர்ற அளவுக்கு கலாய்ச்சி விட்டுடுவேன், இல்லாட்டி எக்ஸ் மாதிரி கம்பியை வச்சு சூடு போட்டு விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா ஆத்திர ஆத்திரமாக வருது. விஜயாவை பார்த்ததும் ஸ்ருதி அங்கேருந்து கிளம்ப, விஜயா மீனா தான் ஸ்ருதியை அவங்களுக்கு எதிராக திருப்பி விடுறாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லி மீனாவை திட்டுறாங்க. சிட்டி ஆஃபீஸ்க்கு வந்த பிஏ என்னை எதுக்கு இங்கே வர சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரியா கேட்க, சிட்டி அவனை அடித்து மிரட்டுறான். ஸோ அதுக்குள்ளே அந்த பிஏ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தப்பிச்சு பைக்கில் வேகமாக போயிடுறாரு.
சிட்டி விரட்டிக்கிட்டே போகிறாரு. குறுக்க வந்த ஒரு பாட்டியை அந்த பிஏ இடிச்சிட்டு நிறுத்தாமல் போக அந்த வழியாக வந்த முத்துவும் செல்வமும் அந்த பாட்டியை காப்பாற்றுறாங்க. முத்துவை பார்த்ததும் சிட்டி பைக்கை திருப்பிக்கிட்டு அங்கே இருந்து போய் விடுறாரு. ஸோ இனி கண்டிப்பாக சிட்டியை சாரி அந்த பிஏவை வந்துட்டு முத்து கண்டுபிடிக்க போகிறாரு. ஸோ கண்டிப்பாக பிஏ மூலியமாக ரோகிணி பற்றின உண்மைகள் எல்லாமே முத்துவுக்கு தெரிய வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எது எனிவே இதுதான் இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் வந்துட்டு நடந்துச்சு. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.